நம்மள பல பேருக்கு நம்ம எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன நடக்குமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ, இன்னும் 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். சரி, என்ன நடக்கும்னு யோசிச்சாலும் பரவாயில்ல, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, நடக்காதெல்லாம் நடக்குமோன்னு யோசிப்போம். ஓவர் திங்கிங் அப்படி பண்ணி பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாயிடும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற கதை உங்களுக்கானது. இந்த கதையை கவனமாக கேளுங்க. உங்களுக்கு அடுத்து எப்பெல்லாம் ஓவர் திங்கிங் வருதோ, எதிர்காலத்தை பற்றின பயம் வருதோ, இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கான பயம் எல்லாம் ஓடி போயிடும், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஓடி போயிடும். ஓகே, ஒரு அம்மாவோட வயிற்றுக்குள்ள ஒரு ரெட்டை கரு உருவாகுது. அந்த கரு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. வளர்ந்ததும் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட பேச ஆரம்பிக்குது கருவறைக்குள்ளேயே. இங்கே பாரேன், அந்த இடம் எவ்வளோ இருட்டாக இருக்கு, இடம் வேற இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் இடமே இல்லை பாரு அப்படின்னு சொல்லி இந்த மொதல் குழந்தை ரெண்டாவது குழந்தைகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. உடனே அந்த ரெண்டாவது குழந்தை சொல்லுது, நீ கவலைப்படாத, நம்ம இந்த இடத்த விட்டு சீக்கிரமே வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது குழந்தை சொல்லுது. மொதல் குழந்தைக்கு உடனே கோவம் வந்துடுது. இந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவோமா, எப்படி போக முடியும், நம்ம கூட தான் தொப்புள் கொடி இருக்கே, இந்த தொப்புள் கொடியை விட்டு நம்மளால வெளியே போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொதல் குழந்தை கேட்குது. உடனே ரெண்டாவது குழந்தை, ஆமாம், நாளைக்கு நம்ம இந்த தொப்புள் கொடியே இல்லாமல் கூட ஆகலாம், கண்டிப்பாக இங்கேருந்து ஆனால் நம்ம வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது குழந்தை சொல்லுது. மொத்த குழந்தைக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. என்னது தொப்புள் கொடி இல்லாமல் ஆவோமா, தொப்புள் கொடி வெளியே தானே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், நமக்கான சாப்பாடு அது வெளியே தானே வந்துட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு தொப்புள் கொடி இல்லாமல் ஆயிடுவோன்னு சொல்ற, அப்புறம் நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது குழந்தைய ரொம்ப கோவமா கேட்குது. உடனே நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற, தொப்புள் கொடி இல்லாமையும் நம்மளால சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நமக்கு உணவு தொப்புள் கொடி வழியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொதல் குழந்தை ஸ்ட்ராங்காக சொல்லுது. கோவமா ஆயிடுது, நீ இப்படி எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது குழந்தை மேல ரொம்ப கோவமாயிடுது. உடனே இந்த ரெண்டாவது குழந்தை சொல்லுது, நீ கொஞ்சம் ரிலாக்ஸா அமைதியா இரு, ரொம்ப டென்ஷன்லாம் ஆகாத, வெளியிலேருந்து உனக்கு ஒரு குரல் கேட்கும், அதை கவனிச்சு கேளு அப்படின்னு சொல்லுது. வெளியிலேருந்து குரல் கேட்குமா, எனக்கு இதுவரை கேட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் குழந்தை சொல்லுது. ரெண்டாவது குழந்தை சொல்லுது, எனக்கு கேட்டிருக்க அந்த குரல், நீங்க பயப்படாதீங்க, உள்ள இருட்டா இருக்கா, பயப்படாதீங்க, அம்மா வெளியே இருக்கேன், இங்க வெளியே வந்ததும் உங்களை அம்மா நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு குரல் வெளியிலேருந்து எனக்கு கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு அந்த ரெண்டாவது குழந்தை சொல்லுது. உடனே முதல் குழந்தை வந்துட்டு, நீ இப்படித்தான் ஏதாவது சொல்லிட்டே இருப்ப, உனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னுது. இப்படியே 10 மாசங்கள் ஓடிடுது. ரெண்டு குழந்தைக்கும் தொப்புள் கொடியை வெட்டுறாங்க. வெட்டினோடனே இந்த முதல் குழந்தை ஏய் வெட்டாத வெட்டாதன்னு கத்துற மாதிரி அழுது, எப்படி சாப்பிட போறோமோன்ற பயத்துல. ரெண்டாவது குழந்தை எப்பவும் போல குழந்தை அழுதுட்டே வெளியே வர மாதிரி வந்துடுது, எந்த பயமும் அதுக்கிட்ட கிடையாது. ரெண்டு குழந்தைங்களை எடுத்துட்டு போய் அம்மாட்ட கொடுக்குறாங்க. அம்மா ரெண்டு குழந்தைங்களுக்கும் வந்து பால் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த ரெண்டாவது குழந்தை முதல் குழந்தை ஒரு பெருமிதத்தோட பாக்குது, நான் சொன்னேன்ல தொப்புள் கொடி இல்லாமையும் நம்மளால சாப்பிட முடியும், இப்ப சாப்பிட்றோம் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கான உணவை நம்ம வாய் வழியா சாப்பிட்றோம் பாத்தியா அப்படின்ட்டு ரெண்டாவது குழந்தை ரொம்ப பெருமிதத்தோட முதல் குழந்தைய பாக்குது. உடனே முதல் குழந்தை, ஆமா நீ சொன்ன நான் நம்பல, ஆனா இப்ப மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுது.
அப்படியே நாட்கள் ஓடுது. இந்த உலகத்தோட வெளிச்சம் அதுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஒரு 30-45 நாள்ல எல்லாரையும் அதுக்கு பார்க்க ஆரம்பிக்குது. கலர்கள்லாம் அதுக்கு தெரிய ஆரம்பிக்குது. பாரு, நம்ம அந்த இருட்டான உலகத்தை விட்டு இவ்வளோ வெளிச்சமான இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட அப்படின்னுது இந்த ரெண்டாவது குழந்தை. உடனே மொத குழந்தை ஆமா அப்படின்னு ஆமோதிக்குது. நீ சொன்ன நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைய பக்குவமா பாத்துக்கிறதுக்கு அம்மா பக்கத்திலே இருக்காங்க. யூரின் போனா, டாய்லெட் போனா, பசிச்சா சாப்பாடு கொடுக்க எல்லாத்துக்கும் அம்மா பக்கத்திலே இருக்காங்க. இந்த ரெண்டு குழந்தையும் சந்தோஷமா வளர ஆரம்பிக்குது. அந்த ரெண்டு குழந்தையும் அந்த கருவறைக்குள்ள இருக்கந்தண்டியும் இருட்டான உலகத்துலதான் இருந்தது. நம்மளும் அதே மாதிரிதான் அதே இருட்டான கருவறைக்குள்ளதான் இருந்தோம். இப்ப வெளியே வந்து ஒரு பெரிய பிரபஞ்சத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த இருட்டுக்குள்ள இருந்து நம்ம வெளியே வருவோம்னு நம்ம யோசிச்சிருக்க கூட மாட்டோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம கிட்டே இருக்கிற பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வருவோம். இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம மாறுவோம். அந்த ரெண்டாவது குழந்தைகிட்ட இருந்த நம்பிக்கை மாதிரி ஒரு நம்பிக்கையை மட்டும் நம்ம கூட வச்சிருக்கணும். இதுக்கு நம்ம லைஃப் தாங்க எக்ஸாம்பிள். நம்ம வேற எங்கேயும் போயெல்லாம் எக்ஸாம்பிள் தேட வேண்டாம். எப்படி இருட்டான கருவறையில இருந்து தொப்புள் கொடி வழியா மட்டுமே சாப்பிட்ட நாம வாயால உணவை சுவைச்சு சாப்பிட்டு இப்போ நம்ம கையில இருக்க கேஜெட்ஸ் எவ்வளோ கேஜெட்ஸ் வச்சுட்டு எப்படி ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம லைஃபே அந்த இருட்டுக்குள்ள இருக்கிற கருவறையிலேருந்து எவ்வளவு தூரத்துக்கு மாறி இருக்கு. அப்போ இன்னைக்கு நாள் மாறாதா? இன்னைக்கு கஷ்டம் மாறாதா? நாளையானது உங்களோட நாளையானது ரொம்ப அழகான ஒரு எதிர்காலத்தோட காத்துட்டு இருக்கோம். அதை ஓவர் திங்கிங் பண்ணி பண்ணி நீங்களே சதிச்சுக்காதீங்க இன்னைக்கு இருக்கிற நிமிஷத்தை. ஓகேயா? ஸோ எதிர்காலத்தை பத்தின நினைப்பு வரும்போதெல்லாம் இருட்டான கருவறைக்குள்ள இருந்து இந்த அழகான பிரபஞ்சத்துக்கு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த துன்பத்தை நம்ம கடந்து போயிடுவோம், நம்ம எதிர்காலம் அழகா இருக்கும் அப்படின்னு அந்த ரெண்டாவது குழந்தை மாதிரியே ஒரு நம்பிக்கையோட எதிர்காலத்தை நோக்கி நீங்க உங்க பயணத்தை எடுத்துட்டு போங்க. கண்டிப்பா எதிர்காலத்தை பத்தின நம்மளோட எண்ணங்கள் நம்மளை கைவிடாது. நல்ல எதிர்காலம் நம்ம எல்லாருக்குமே அமையும். So don't fear about the future. நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல எதிர்காலத்தோட இந்த பிரபஞ்சம் காத்துட்டு இருக்கு. ஸோ தைரியமா நம்ம பயணத்தை தொடருவோம். எல்லாருக்கும் நன்றி.